சோ வானக மக்களே, சோ என்ன மக்களே, நம்ம எதிர்பார்க்கிற ஆட்கள் யாருமே இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்காங்க. சரி பரவாயில்ல, இல்ல 1-2 பேர் வந்து கொடுக்குறாங்க. இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிக்சன் கொடுத்திருப்பாரு. நேத்து பாத்தீங்கன்னா விசித்ரா கொடுத்திருக்காங்க. பட் நிக்சனுமே பெரிய லெவல்ல இன்டர்வியூல எதுவுமே பேசவே இல்லை. ஒரே ஒரு சேனல் தான் கொடுத்திருக்காரு. கொஸ்டினுமே பெருசா இல்ல, எல்லாம் டம்மி கொஸ்டின்ஸ். அவர் அவரோட கிளாரிஃபை கொடுக்குற மாதிரி உட்கார்ந்து அரை மணி நேரம் அழுதுட்டு போயிட்டா நீ கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி நேத்து விசித்ராவும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சேனல் தான் இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. கொஸ்டின்ஸ் பெருசா எதுவுமே இல்ல. நம்ம எதிர்பார்க்கிற கொஸ்டின்ஸ் வரமாட்டேங்குது, ஏன் அப்படின்னு தெரியல. இவங்க எல்லாம் வேணும்னு பண்றாங்கன்னு நினைக்கிறேன். இதுல மூணே கொஸ்டின் தான் இருக்கு. ஒண்ணு அர்ச்சனாவை பத்தி கேக்குறாங்க, ரெண்டாவது பிரதீபை பத்தி கேக்குறாங்க, மூணாவது விசித்ராவை பத்தி விசித்ராட்டே கேக்குறாங்க. இவ்வளவுதான் கொஸ்டினாவே இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மாயா பூர்ணிமா அப்படிங்கிற ரெண்டு கேரக்டர் எடுத்தா நிறைய உண்மைகள் வெளியே வரும், கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், அதிகபட்ச ஹர்ட் கிரியேட் ஆகி வேற சுத்திட்டு இருக்காங்க. இப்ப மாயா பூர்ணிமாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூக்கு மக்கள் அதிகமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வா வந்து இன்டர்வியூ கூட, நீ வந்து பேசுமா அப்படின்ற மாதிரி மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இன்டர்வியூ குடுக்கிற ஆட்கிட்ட போய் மாயா பூர்ணிமா பத்தி கேட்டு அவங்க சில பல உண்மைகளை சொல்லி கான்ட்ரவர்சி அதிகமாயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்க மாட்டேங்காங்களா என்னன்னு தெரியல. மாயா பூர்ணிமா பத்தி எந்த ஒரு இன்டர்வியூ யார்ட்டையுமே கொஸ்டினே இல்ல. இப்ப விசித்ரா இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசித்ராட்ட கேட்கறது ஃபர்ஸ்ட் அர்ச்சனாவை பத்தி கேட்கறாங்க. அர்ச்சனாக்கான வெற்றி அப்படிங்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சிம்பிளா இவங்க சொல்றாங்க. எப்படின்னா பூசி மொழுகுறாங்கன்னு தான் சொல்லலாம். இவங்க ஒரு ஃபேக் அப்படின்னு நமக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுதானே. விசித்ரா அப்படின்னாலே இந்த வீட்டுக்குள்ள இருந்தே ஒரு ஃபேக் டம்மி தான் அவங்க நமக்கு தெரிஞ்சு வச்சுன்னா. உடனே இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அர்ச்சனா வந்து ஒரு நல்ல ஒரு பிளேயர், அது எங்களுக்கு தெரியும். வேற அர்ச்சனா வந்து முத வாரங்கள் பாத்தீங்கன்னா ஃபுல்லா உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அழுதுகிட்டே இருந்தனால அழுமூஞ்சி அழுமூஞ்சின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டவுன் ஆனாங்க. ஆனா அந்த ஒரு வாரத்துக்கான பவரை யூஸ் பண்ணி அப்படியே அடுத்த வாரம் ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி பயங்கரமா பண்ணிட்டாங்க. அந்த ஒரு வாரம் மட்டும் அவங்களுக்கு அப்படி நடக்கலன்னா கண்டிப்பா இவ்வளவு தூரம் வந்திருப்பாங்களே எனக்கு தெரியல. ஆனா அந்த ஒரு வாரம் அப்படி நடந்ததுல மக்கள் மத்தியில ரீச் ஆகி பயங்கரமா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் புடிச்சிட்டாங்க. அதை யூஸ் பண்ணி பயங்கரமா இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க. ஒரு நல்ல ஒரு பிளே தான் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும், ஒரு நல்ல ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை நல்லதா எடுத்துக்கவா கெட்டதா எடுத்துக்கவான்னு எனக்கு புரியல. ஏன்னா அர்ச்சனா அந்த முத வாரம் அழுதது அதை யூஸ் பண்ணி தான் இவ்வளவு தூரம் வந்துட்டாங்க அப்படி இப்படிலாம் சொல்றதை பார்த்தா கொஞ்சம் வயிற்றெரிச்சல் பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நண்பர்களே, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. ரெண்டாவது அந்த ஓட்டுகளை பத்தி கேக்குறாங்க. 19 கோடி ஓட்டுகள் எடுத்திருக்காங்களாமே, அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும் போதே இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தர் விஜய் வர்மாட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. அந்த வெளியே போயிட்டு கெஸ்டா வீட்டுக்கு வந்தப்பெல்லாம் விஜய் வர்மாட்ட ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, அர்ச்சனா வந்து எல்லாம் பெய்டு ஓட்ஸாம அப்படியா பாத்தியா அப்படியே சொல்லி பேசியிருப்பாங்க. இன்னைக்கு இன்டர்வியூல கேட்கும் போது, அதாவது நேத்து இன்டர்வியூல கேட்கும்போது சொல்றாங்க, இல்ல எனக்கு அதை பத்தி பெருசா நாலேஜ் இல்ல, அந்த ஓட்டுகள் பத்தி எனக்கு நாலேஜ் இல்ல அப்படின்ட்டாங்க. அப்ப என்ன புண்ணாக்குக்கு வீட்டுக்குள்ள இருக்கும்போது விஜய் வர்மாட்ட போயிட்டு அந்த ஓட்டுக்கெல்லாம் ஃபேக் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க? அங்க ஒரு குத்து இங்க ஒரு குத்து, இன்டர்வியூல வந்து வேற ஏதாவது சொல்லிட்டா வெளியே அர்ச்சனா ஃபேன்ஸ் எல்லாம் சேர்ந்து கும்மிடுவானு சொல்லிட்டு இங்க ஒரு குத்து, எனக்கு நாலேஜ் இல்ல, அந்த லெவலுக்கு நமக்கு நாலேஜ் கிடையாதுன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டி தப்பிச்சாச்சு. அவ்வளவுதான் தப்பிப்பு நண்பர்களே, பூராவே தப்பிப்பு தான். நல்லா அப்படியே பூசி மொழிக்கு அப்படியே தப்பிச்சிரோன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இதுல அர்ச்சனாக்கான கொஸ்டின் முடிச்சு அடுத்தது பிரதீப்பை பத்தி கேக்குறாங்க. பிரதீப்க்கு முன்னாடி அவங்கள பத்தி ஒரு 2-3 கொஸ்டின் கேட்பாங்க. வீட்டுக்குள்ள விசித்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா பாசம் அப்படிங்கிறத பயங்கரமா காட்டுனீங்க, அத உங்க தரப்புல இருந்து நான் வந்து உண்மையாதான் காட்டணும் நீங்க சொல்றீங்க. ஆனா வெளியே இருந்து பார்க்கும்போது இல்ல வீட்டுக்குள்ள நிறைய பேர் வந்து அதை ஃபேக்குன்னு சொன்னாங்க, அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுல ஒரு உருட்டு எப்படின்னா, அம்மா பாசங்கிறத வெளியே எடுத்துக்கிட்டீங்கன்னா பொதுவா வெளியவே எல்லாருமே ஃபேக்குன்னு தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அம்மா வந்து ஏதாவது ஒண்ணு சொன்னாலே அம்மா வந்து நம்மள வந்து தடை போடுற மாதிரி பேசுறாங்க, அம்மா வந்து நம்மளோட வளர்ச்சிக்கு இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சண்டைக்கு வருவாங்க, அம்மாவோட பாசத்தை சந்தேகப்படுவாங்க அப்படிங்கிறது வெளியவே இருக்கு. அதனால அந்த வீட்டுக்குள்ள நாங்க வந்து அந்த பாசத்தை காட்டும் போதே அதே மாதிரி நிறைய ஃபேக்கா காட்டின மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரொம்ப உண்மையா இருந்தேன்னு சொல்றாங்க. எனக்கு சிரிப்பு தான் வருது. எப்படி நீ உண்மையா இருந்தேன்னு சொல்லிட்டு வாய்க்கூசாம போய் சொல்றீங்க? ஏன்னா அர்ச்சனா அப்படிங்கிற ஒரு பொண்ணுட்டு எல்லாம் பக்கா ஃபேக்கா இருந்தீங்க. இதுல உட்கார்ந்து பேசும்போது நீ மட்டும்தாம்மா நியாயமா இருக்க, நீ மட்டும்தாம்மா நியாயமா என்கிட்ட நடந்துக்கிற, உண்மையா இருக்கன்னு சொல்றது. அப்படியே தள்ளி வந்து மாயா பூர்ணிமாட்ட உட்காரும் போது என்ன சொல்றது, அவ வந்து ஃபேக்கு, அவ வந்து ரொம்ப நடிக்கிறா, நீங்க மட்டும் தான் நல்லவங்க, நீங்க மட்டும் தான் என் குழந்தைங்கன்னு சொல்லி பேசுறது. இந்த வீட்டுக்குள்ளே நீங்க 24/7 இவ்வளவு அட்டகாசம் பண்ணீங்க. அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டோம்னு தெரிஞ்ச பிறகும் வெளியே வந்து நான் ரொம்ப உண்மையா தான் இருந்தேன், எல்லார்கிட்டையும் நியாயமான பாசத்தை காட்டினேன்னு சொல்றீங்க தெரியுமா? எனக்கு சிரிப்பு தான் வருது. இதுல இன்னொன்னு வேற, என்ன வந்து வீட்டுக்குள்ள 1-2 பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. கடைசியில நான் வந்து உண்மையாதான் பாசம் காட்டுறேன் அப்படிங்கிறது வீட்டுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அது யாருன்னு தான் எனக்கு புரியல. பட் யாருன்னு எனக்கு தெரியும் நண்பர்களே, எனக்கு தெரியும். இந்த மாயா பூர்ணிமா தானே. ஆமா, ஏன்னா அவங்ககிட்ட தான் கடைசியில அவங்க ஜாயின் பண்ணி பயங்கரமா பேசிட்டு இருப்பா, நீங்க கவனிச்சிருப்பீங்க. அதனால அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அடுத்த ஒரு கொஸ்டின், டீம் ஏ டீம் பின்னு வீட்டுக்குள்ள இருந்துச்சுல, நீங்க எந்த ஒரு டீம் அப்படின்னு கேட்கும் போது அப்பெல்லாம் எந்த ஒரு டீம் வந்து வீட்டுக்குள்ள இல்லைங்க. ஏங்க டீமே கிடையாதுங்க வீட்டுக்குள்ள, என்னங்க டீம், டீமே கிடையாது. அது வந்து நாங்க ஸ்மால் பாஸ்ல இருக்கோம் அங்க பேசிப்போம், பிக் பாஸ் வீட்ல இருக்கோம் இங்க பேசிப்போம். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படி ஒரு இதா சும்மா அப்படி பேசிட்டு இருப்போம். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு டீம் அப்படியே தனியா பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு டீம் நினைச்சிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அதனாலதான் டீம் ஆரிச்சே தவிர இந்த வீட்டுக்குள்ள யாருமே டீம் இல்ல, நானும் எந்த ஒரு டீம் இல்ல, நான் வந்து டீம் எக்ஸ், நான் வந்து ஒரு தனிப்பட்ட பிளேயர்னு சொல்லி ஒரு உருட்டு. எப்படி இப்படிலாம் ஒரு அதை தான் சொல்றேன்ல, இவங்க வந்து ஒரு பக்காவான ஃபேக் கேரக்டர் அப்படின்னு இந்த வீட்டுக்குள்ள இருந்து நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். இந்த வீட்டுக்குள்ள இருக்கும் போதே இவங்களை பத்தி நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அதை வெளியே வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா, நீங்க கடைசியில மாயா பூர்ணிமாட்ட மட்டும் தான் ஒட்டிட்டு மாயா பூர்ணிமா தான் குழந்தைகள் சொல்லி உருண்டுட்டு இருந்தீங்க. நீங்க ஒரு டீம் ஏ பிளேயர் அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். எல்லாம் தெரிஞ்ச போற மக்கள்கிட்ட வந்து நான் டீமே கிடையாது, நான் டீம் ஏ கிடையாது, டீம் பி கிடையாது, நான் டீம் எக்ஸ் அப்படின்னா அது புது புது உருட்டாதுன்னு இருக்கு. இது ஒரு புது வகை உருட்டு நண்பர்களே. அடுத்தது பிரதீப்பை பத்தி கேட்கும்போது நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இவங்க வெளியே வந்து பாத்துட்டாங்க. இது வந்து நிக்சன் சொன்னல இந்த ஒரு பையனை நீ எடுத்துக்கலாம். வெளியே வந்து இவங்க பாத்துருக்காங்க. வெளியே வந்து பார்த்தோன்னே பிரதீப்கான சப்போர்ட், Pradeep இருக்கிற வேற லெவல் ஃபேன் பேஜ் எல்லாம் பார்த்துட்டு இவங்க மிரண்டுட்டாங்க. முக்கியமா பிரதீப்கான ஃபேன்ஸ் வந்து மாயா பூர்ணிமா விசித்ராவெல்லாம் போட்டு அட்டி பொழகுறாங்களா. மாயா பூர்ணிமா விசித்ரா, அக்ஷயா, அப்புறம் யாருங்க நம்ம நிக்சன், இவங்களெல்லாம் போட்டு மக்கள் போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சுன்னா. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து வெளியே வந்து பிரதீப்ட பேசிட்டேன், நான் வந்து பிரதீப்ட தான் ஃபர்ஸ்ட் பேசினேன், Pradeep ரொம்ப தங்கமான பையங்க, பிரதீப்பா மாதிரி ஒரு பையனை பார்க்க முடியாது. ஆனா அந்த வீட்டுக்குள்ள வந்து கெட்ட வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கான், கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணுவான். ஆனா அந்த பெண்களிடம் அந்த மாதிரி வந்து அப்படி கிடையாது, அப்படி அவன் கிடையவே கிடையாதுங்க. அதனாலதான் அந்த வீட்டுக்குள்ள அவங்க அவனுக்கு இதா சார்பா சண்டை போட்டேன், நிறைய பிரச்சனை பண்ணேன். வெளியே வந்த பிறகு அவன்கிட்ட பேசினேன், ரொம்ப சாஃப்டா பேசினா, ரொம்ப நல்ல கேரக்டர், நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா ரொம்ப சூப்பரான கேரக்டர். அவனோட கேரக்டர் எப்படின்னா, அவனை அசிங்கமே படுத்திருந்தா கூட வெளியே வந்து அவங்ககிட்ட பேசும்போது அவன் ரொம்ப சாஃப்டா பேசுவான். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதனால Pradeep ஃபேன்ஸும் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரதீப்போட சப்போர்ட்டர்கள் நிறைய பேர் வந்து பிரதீப்பை வெளியே அனுப்புனாங்கல்ல, வெளியே அனுப்ப காரணமா இருந்த நிறைய பேரை போட்டு அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிலாம் அட்டாக் பண்ணாதீங்க, அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு Pradeep அப்படியே தூக்கி வச்சு பேசி பிரதீப்போட ஃபேன்ஸ் கிட்ட ரெக்யூஸ் பண்றேன், அடிக்காதீங்கப்பா, போட்டு அடிக்காதீங்க மாயா பூர்ணிமாவான்னு சொல்லி ரெக்யூஸ் பண்றாங்க. நீங்க ஏன் அதுக்கு வந்து ரெக்யூஸ் பண்ணிட்டு இருக்கியா? உங்களே போட்டு ஆல்ரெடி பொழந்தாங்க. ஏன்னா நம்ம அம்மா நிறைய இடத்துல சண்டை போட்டாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்க. சித்ரா அம்மா வந்து நிறைய இடங்கள்ல பிரதீப்க்கு ஆதரவா சண்டை போட்டாங்க. ஆனா ஒரு இடத்துல சரிக்கிட்டாங்க. மாயா வந்து பிரதீப்பை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன்னு சொல்லி ஸ்மால் பாஸ் வீட்டுல உட்காந்து பேசும்போது அந்த இடத்துல இப்படி Pradeep தப்பு பண்ணியிருந்தா Pradeep மாதிரி ஆளை அடிச்சு அனுப்பிக்கணும், மிதிச்சு அனுப்பியிருக்கணும், செருப்பால் அடிச்சு அனுப்பியிருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஒரு வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. அப்ப இருந்தா அந்த நம்ம விசித்ராக்கான டவுன் ஆரம்பிச்சிச்சு இந்த வீட்டுக்குள்ள, நீங்க கவனிச்சிருப்பீங்க. சோ விசித்ராக்கான டவுன் அப்பதான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமே அவங்க பிரதீப்கான டாக்லாம் பெருசா எடுக்கவே இல்லை எங்கேயுமே. ஆனா எப்ப எவிக்ட் ஆகி வெளியே வந்தாங்களோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு அப்படியே அவங்க கேரக்டரை மாத்திக்கிட்டாங்க. அதேதான் அந்த வீட்டுக்குள்ளே பண்றாங்க. அப்போ நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, பிரதீப்க்கு வெளியே அனுப்பியிருக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, Pradeep வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம், அவன் இந்த வீட்டுக்குள்ள அப்பெல்லாம் பண்ணவே இல்லை ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த வீட்டுக்குள்ள யாராவது சும்மா நான் கொஞ்சம் டயர்டா இருந்தாலும் இல்ல டல்லா இருந்தாலும் கன்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு உடனே பேசுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. சோ Pradeep வந்து அந்த வீட்டுக்குள்ள தப்பு பண்ணிருக்கான்னு இவங்க சொல்லும் போது அப்படியே ஏதாவது ஒண்ணு நடந்திருந்தா கண்டிப்பா அந்த பிக் பாஸ் வீடு கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கும், பயங்கரமா பிரச்சனை நடந்திருக்கும். பட் அப்படி எதுவுமே நடக்கல. சோ இவங்க வந்து ஏதோ பண்ணோம்னு சொல்லி பண்ணி இது பண்ணிட்டாங்க, ஒரு மாதிரி கொண்டு போயிட்டாங்க அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு பயங்கரமா அப்படியே பிரதீப்க்கு ஆதரவா பேசுறீங்க. அது ஓகே, இது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், இதெல்லாம் மக்கள் நாங்க சொன்ன விஷயம், அதை எடுத்து இவங்க பேசுறாங்க. பட் இந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்து கடைசியா மாயாக்கு ஆதரவா அப்படி பேசி ஸ்மால் பாஸ் வீட்டுல உட்காந்தீங்களா, அப்போ அப்படி பேசாம இதே மாதிரி நீங்க ஸ்டாண்ட் எடுத்திருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அப்போ உங்களோட ஸ்டாண்டை தவற விட்டுட்டு இப்ப திருப்பி வெளியே வந்து மக்களோட வாய்ஸ் எல்லாம் கேட்டுட்டு மக்களுக்கு இதா பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு என்னன்னா பெரிய லெவல்ல கொஸ்டின்ஸ் இல்ல, இவங்க நிறைய தப்புகள் பண்ணிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த மாதிரி எந்த ஒரு கொஸ்டினுமே இல்ல. இதுல பாத்தீங்கன்னா தினேஷை போட்டு திருப்பி பொழக்கதான் செய்றாங்க. தினேஷ்க்கும் அவங்களுக்கும் இன்னும் பஞ்சாயத்து போயிட்டு தான் இருக்கு நினைக்கிறேன். ஏதோ ரியாலிட்டி ஷோல கூட இடையில ஏதோ பிரச்சனை வந்த மாதிரி சொன்னாங்க, பட் அதை பத்தி நமக்கு கிளியரா தெரியல. சோ இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்துகள் போயிட்டு தான் இருக்கு. பிக் பாஸ் வீட்டோட வெளியே வந்தப்போ கூட நிறைய விஷயங்கள் புரியாம தான் சுத்திட்டு இருக்காங்க. இன்னொன்னு சொல்லி ஆகணும், மாயா பூர்ணிமா வந்து மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்காங்களா நண்பர்களே? ஆமா, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் கூட மாஸ்க் போட்டு சுத்துவாங்களா நமக்கு தெரியல. பட் மாயா பூர்ணிமா வந்து வெளியே போனாலே மாஸ்க் போட்டு போறாங்களாம். அம்பிட்டு பயமா என்ன? இருக்கதானே செய்யும். ஏன்னா மக்கள் எல்லாருமே இந்த பக்கம் ஆதரவா இருக்காங்க, அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்பாங்க, அதனால பயம் இருக்கதான் செய்யும் நினைக்கிறேன். பட் அந்த ரெண்டு பேரும் எப்ப இன்டர்வியூ கொடுக்குறாங்களோ அப்ப நான் பிக் பாஸ் கண்டென்ட் விட்டு வெளியே போயிருவேன். தயவுசெய்து இன்டர்வியூ கொடுக்க சொல்லுங்க.